மணி மணி நாற்பத்தி ரெண்டாவது like. Okay, thank you so much. நாற்பத்தி மூணு போட்டிருக்கீங்க. அது உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு காமிச்சிருக்கோம். ஓகே, தேங்க்யூங்க. அஜய் எங்க போனீங்க சொல்லு? போயிட்டு வரேன்னு போது எதுவுமே சொல்லவே இல்லையே, வந்துட்டு மட்டும் சொல்றீங்களே, எங்க போனீங்க அதுக்குள்ள? என்ன என்ன கேர்ள் ஃப்ரெண்ட் காலிங்கா? அமைதியா இருந்தா என்னுடைய மனதுக்குள்ள என்ன இருக்குன்னு நான் எப்படி வெளிக்காட்டுவது சொல்லு? இது எனக்கு சொல்லுடா, எனக்கு ஒரு பொண்ணுகிட்ட கூட லவ் பண்ண தெரியல. ஒரு பொ அதாவது நீங்க நீங்க என்னமோ பண்றீங்க, என்னமோ பண்ணுங்க. நீங்க ஒரு சின்ன புள்ள விடுங்க. உங்கள்ட்ட சொல்லி என்ன பண்றதுன்னு தெரியல. என்னோட லைவ் பாதியில விட்டுட்டு வந்தேன் தமிழு. நீ பிளாக்கி லைவ் ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு சொன்னதும். ஐயையோ! சாப்பிட்டியாக்கா? நான் சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? ராகுல் Ranjini that name is my favourite அக்கா. I miss that girl அக்கா. அப்படிங்களா ராகுல்? ஓகே. பிளாக்ல போட்டுருங்க. அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளம்புறேன். நீங்க அன்சப்ஸ்கிரைப் பண்ணாலே என்னோட லைவ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வராது குட்டி. நான் பிளாக் பண்ணணும்னு அவசியம் இல்ல. அதான், அதான், அதான். அப்போ கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட பாய் சொல்லிட்டு வந்துட்டீங்களா? இல்ல என்ன பொய் சொல்லிட்டு வந்தீங்க? அதை சொல்லுங்க. தப்பா எல்லாம் பேச மாட்டேன் கவலைப்பட. தப்பா பேசுறதால என்ன வர அது ஜாலியாக ஜாலியா இருந்தோம்னா வருது ஒரு சந்தோஷத்துக்காகத்தான் லைவ் வரும். இப்போ உனக்கு ம். பாதி புரியுது, பாதி புரியல. கோவை ரஞ்சாவுக்கு இரவு வணக்கம். ஓகே மணி, இரவு வணக்கம். அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேங்க. Thank you so மச்ங்க குட்டி. இத்தனை நாள் லைவ்ல சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. என்ன ரீசனே தெரியல. ஆனா ஒரு மாதிரி டிப்ரெஷனா இருக்குல்ல தமிழு. அப்படியா? என்னாச்சு? மணி லைக் போட்டதுக்கு நன்றி. சஞ்சய் ஹாய் அக்கா. Show me your room please. ஐயோ வேணாம். வேல்முருகன் இனிய இரவு வணக்கம். ஓகே வணக்கம் வணக்கம். ஏங்க ஃபாண்ட் அந்த மாதிரி நீங்க நல்ல ஃபாண்ட்ல போட்டீங்கனாலே கண்ணு தெரியாது. இதுல இப்படியெல்லாம் போட்டீங்கன்னா ஒண்ணுமே புரியறது இல்லைங்க. எஸ் சிம் இல்லடா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னமோ பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டீங்கடா. வேல்முருகன் என்ன சாப்பிட்டீங்க? நான் பணியாரம் சாப்பிட்டேன். உங்க லைவ் பார்க்க சாப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். ஐயோ பொய் சொல்லிட்டு வந்திருக்கீங்க. இருங்க, உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் நம்பர் கொடுங்க, நான் ஃபோன் பண்ணி சொல்றேன் உங்களுக்கு. இந்த அஜய் பையன் இங்க தான் சுத்திட்டு இருக்கிறாப்புலன்னு. லைக் போட்டாச்சா? உலகம் சுற்றும் வாலிபன் நன்றி நன்றி. இன்னொரு ஒரு லைக் போட்டீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடும். லைக் போட்டுட்டே லைவ் பாருங்க. புதுசா வரவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் பண்ணீங்கன்னா எங்க சேனல் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ப்ளீஸ் தயவுசெய்து லைக் போட்டுட்டே லைவ் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லவ் you சொல்றதால நான் உன்னை கல்யாணம் போறேன்னு சொல்ல ஜாலியா லவ் யூன்னு சொல்றேன். ஜாலியா இருக்கணும், ஜாலியா பேசணும் மாதிரி மனசில் ஒன்றும் எடுப்பதில்லை.
ஓகே கோகுலக்கண்ணன். நீங்க சொல்றது ஓகே, ஓகே. இ அதான் அந்த மாரி நீங்க வந்து எடுத்ததையும் வந்து அந்த மாரி வந்து எந்த கேர்ல்ஸ் கிட்டயும் போய் பேசுனீங்கன்னா, நீங்க வந்து ஸ்டார்ட்டிங்லயே வந்து நீங்க வந்து பேடா தான் ரி ரிஜிஸ்டர் ஆகுவீங்க. அப்ப பேடா ரிஜிஸ்டர் ஆகும்போது யாருக்குமே வந்து உங்கள பார்க்கும்போது, ஐயோ! இவர் வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகும். எனக்கு அப்படி ஃபீல் ஆகல. பொதுவா சொல்றேன். பொதுவா இருக்கிறவங்களுக்கு சொல்றேன். நீங்க வந்து எடுத்ததையுமே இப்படி சொன்னீங்கன்னா, இவரது இவர் வந்து இப்படித்தான் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிருவாங்க. நம்மள நம்மளோட எப்படி பேசுறோம், நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்றத பார்த்து தான் வந்து மத்தவங்க வந்து நம்மள வந்து ஜட்ஜ் பண்ணுவாங்க. அ அவங்க எப்படியோ வேணா நினைச்சுட்டு போகட்டும். எனக்கு பிரச்சனை இல்லன்னு நினைச்சுட்டு நீங்க போகணும்னா போகலாம். அப்படி இல்லன்னா வந்து உங்கள வந்து நீங்க கொஞ்சம் மாத்திக்கிறது நல்லது. வேற ஒண்ணும் இல்ல. Your choice Gokulakannan. எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்ல. நீங்க பேசுங்க. என்ன ரீசனா இருக்கும் தமிழ்? போய் தூங்குனா சரியாயிடும் சொல்லு தமிழ். அபி உனக்கு பசிக்குதுன்னு நெனைக்கிறேன். ஏன்னா பசி எடுத்தா நீ நீயாவே இருக்க மாட்ட. ஆமாம். கூடவே தூக்கமும் வந்திருக்கும். அஜய் என்ன பல்லெல்லாம் தெரியுதே? Blacky Blacky தான் பல்லு தெரியும்னு பார்த்தா உங்களுக்கு எல்லா பல்லும் தெரியுதே. அஜய் ஹாய்ங்க. இந்த போய் ஸ்நாக்ஸ் வாங்கியாச்சு. எஸ். தமிழ. எனக்கு பணியாரம் பிடிக்கும். எனக்கு பணியாரம் தரீங்களா? ஓகே, ஓகே. வாங்க வேல்முருகன். ம். விஜய் ஹாய்ங்க. நாற்பத்தி ஐந்து டன்னுங்களா? Okay, thank you so much. இன்னொரு நான்கு லைக்ஸ் போட்டீங்கன்னா பதினைந்து ஆயிடும். லைக் போட்டே லைவ் பாருங்க. புதுசா வரவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சந்தீப் ஷான் ஹாய் வாங்க. லைவ் வந்ததுக்கு நன்றி. அஜய் அக்கா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? இவங்க கேட்டா லவ் அட்வைஸ் கேட்காதீங்க. லவ். <laughs>